தம்பி, ஒரு நிமிஷம்டா. ஏ, ஒரு நிமிஷம்டா. நான் ஒரு யூடியூப் சேனலு, ஸ்கூல் பசங்கள்ட்ட பொது அறிவு சம்மந்தமா கொஸ்டின் கேட்டு வீடியோ எடுப்பேன். இது பொது அறிவு சம்மந்தமா இல்ல, பொது அறிவு சம்மந்தமா கிடையாது. வாட், சும்மா ட்ரை பண்ணி பாரு, இதுல என்ன பயம்? ஆ, நீ ட்ரை பண்றியா? சும்மாடா, போட்டோ கேட்பேன், அவங்க பேர் சொன்னா போதும். ஆ, சும்மா ட்ரை பண்ணு. நீ வாடா தம்பி, வா, பயப்படாத. யாராச்சும் சும்மா வா, ஒன்றும் பயப்படாத மாதிரி இல்ல.
வா ஜேபி, வா ஜேபி, சும்மா வா.
அதான் மாஸ்க் தான் போட்டிருக்கேன். இங்க வா, ஓரமா வா. நான் போட்டோ காமிப்பேன், அந்த போட்டோவில் உள்ளவங்க நேம் மட்டும் சொன்னா போதும். ஆ, இது யாருன்னு தெரியுதா?
கொடிகாத்தன் குமரன்.
இல்ல, சரி, லாஸ்டா சொல்றேன். இவரு?
B R Ambedkar.
சரி, இவரு?
காமராஜர்.
இவரு? நீ சொல்லக்கூடாது.
கப்பலோட்டிய தலைவன்.
ஆ, ஓகே. இவரு?
ஆஹ் Abdul Kalam.
ஆ, okay, very good. இவரு?
ஆஹ்
ட்ரை பண்ணு.
இது கிருஷ்ண ஐயோ.
ஆ, ஓகே, கரெக்டு தான். டாக்டர் ராதாகிருஷ்ணன்.
ஆ, ராதாகிருஷ்ணன்.
இவரு தான் தெரியும் எல்லாருக்கும்.
காந்தி.
ஆ, இவரு?
ஆஹ் நேரு.
Okay, very good. இவரு?
ஆஹ் பாரதியார்.
ஆ, okay, very good. கேட்ட எல்லாத்துக்குமே கரெக்டாக சொன்னேன். ஆ, இவர் வந்து சுபாஷ் சந்திர போஸ்.
ம்.
இவர் அம்பேத்கர் கரெக்டாக சொல்லிட்டேன். இவர் காமராஜர், இவர் கப்பலோட்டிய தமிழன் கரெக்டு, இவர் அப்துல் கலாம், டாக்டர் ராதாகிருஷ்ணன், காந்தி எல்லாமே ஓகே. தைரியமாக வந்ததுக்காக வாழ்த்துக்கள். Okay, thank you. No way idea சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லு.
நோவே ஐடியா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க மறக்காம.
ஓகே.